బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే, బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే పర బ్రహ్మముక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా.
திருமெய்யச்சூருங்கிற அற்புதமான ஒரு சிவக்ஷேத்திரத்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப வசதி. புராணம், இதிகாசம், சாஸ்திரம் நிறைய இந்த கோவில் உள்ளுக்குள்ள ரகசியம் அடங்கியிருக்கு. ஒரு அரை நாளைக்கு இந்த கோவிலை மட்டுமே நின்று நிதானமா வணங்கக்கூடிய ஒரு கோவில். சூரிய பகவான், தேவேந்திரன், அகஸ்தியர், வாலி, சுக்ரீவன் அப்படின்னு ஒரு பட்டியல் நின்றுண்டே போறது. எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுங்கிறதே தெரியல. அவ்வளவு பெரிய பட்டியலோட கூடிய ஒரு சிவாலயம் அது. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு பட்டியல் நின்றுட்டே போறது அப்படின்னா, சுவாமி மேகநாத சுவாமி, அம்பாள் Lalithambigai. அந்த காலத்துல எல்லாம் ரத்னத்தை கொண்டு போய் எங்க வைப்பா அப்படின்னா, ஒரு பெட்டகம், அது உள்ளுக்குள்ள ஒரு பெட்டகம், அது உள்ளுக்குள்ள ஒரு பெட்டி, அது உள்ளுக்குள்ள ஒரு பெட்டிங்கிற மாதிரி இந்த கோவில் வந்து ஒரு பெட்டகத்துக்கு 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 உள்ளுக்குள்ள வைக்கப்பட்ட ஒரு மகாரத்னம். பாடல் பெற்ற சிவாலயம், ரெண்டு பாடல் பெற்ற சிவாலயம் இது உள்ளே வந்துடுது. Thirumeeyachur, Thirumeeyachur இளம் கோவில். அது என்ன இளம் கோவில் அப்படின்னாக்க, பாலாலயம் பண்ற கோவிலை இளம் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பாலாலயம் பண்ணின காலத்திலேயே தனி கோவில் ஆயிடுதான். அது மாதிரி பாடல் பெற்ற ஸ்தலமா இருக்கு. பெரிய ஆச்சரியம். ஒரு கோவில் உள்ளுக்குள்ள இன்னொரு கோவில், சுவாமி, அம்பாள், பிள்ளையார், சுப்பிரமணியர், நந்திகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் பர்யந்தம் ஒரு கோவில் உள்ளுக்குள்ள ஒரு கோவில்ங்கிறது பரமாச்சரியமான ஒரு கோவில். ஒரு பொட்டி உள்ளுக்குள்ள பொட்டிங்கிறோம். சுவாமி சகல புவனேஸ்வரர், இங்க இருக்கக்கூடிய விமானம் ரொம்ப விசேஷமான ஒரு விமானம். இது மாதிரியான அபூர்வ விமானத்தை பார்க்கறது ஆச்சரியம். ஒரு ஒரு மூர்த்தியும் பார்த்து ரசிக்கலாம். இங்க ஒரு சுவாமியும் அம்பாலும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சேர்த்தியான அந்த ரூபத்தை கஷேத்திர புராணேஸ்வரர்னு சொல்லக்கூடிய அந்த விக்கிரக ரூபத்தை ரொம்ப அபூர்வம். ஒரு பக்கத்துல இருந்து நின்று பார்த்தாக்கா அம்பாள் உக்ரமா தெரிவா, இன்னொரு பக்கத்துல நின்று பார்த்தாலும் அம்பாள் சாந்தமா தெரிவா. கருட பகவான் இந்த கஷேத்திரத்துல தான் ஜனிக்கிறார். கருட பகவான் பூஜை பண்ண சிவக்ஷேத்திரம். கருடனுடைய தாயார் வினதை, வினதனுடைய சகோதரி கர்த்ரு. கருட பகவான் இங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி கர்த்ரு அவசரப்பட்டு ஒரு அவளுக்கு கர்ப்ப சிஷ்டத்தை உடைச்சுடுறான். அதுல அறகுறையான குழந்தை பிறக்கிறது, பூர்ணம் இல்லாத பிறந்த உடனே குழந்தை சாபம். என்ன அவசரம்னு அவர் தான் சூரிய பகவானுடைய ரத சாரதி. தோன்றின உடனே அம்மாவுக்கு சாபம் கொடுக்கப்பட்டது. பெத்தாமாவுக்கு சாபம் கொடுக்கலாமா அப்படின்னா அவசரம், எல்லாத்துக்கும் அவசரம். சூரிய பகவானுக்கு சாரதி, நீ போ சூரிய பகவானுக்கு. ஒரு நாள் சூரியலோகத்திலிருந்து கைலாயத்துல போய் சுவாமியை பார்க்கறதுக்கு கிளம்புறத சூரிய பகவான் சொன்னாராம், அப்பா உனக்கோ அங்கஹீனம், அங்கஹீனம் இருக்கிறவா கைலாயத்துல பிரவேசம் பண்ண முடியாது, நீ பூர்ண நிலை இல்லாதவன் போக முடியாது, நான் போறேன் சுவாமியை பார்க்கணும்னு. எப்படி போவேன்னா நான் போறேன்னா தபஸ் பண்ணி நான் ஸ்திரீ ரூபம் எடுத்துன்னு பறந்து போனான். இப்படி அப்படியே போகிறதே தேவலோகம். இந்திரன் பாக்குறான், இவ்வளவு அழகான ஒரு ஸ்திரியான ஒரு குழந்தை பிறக்கிறது. அவன் தான் வாலி. இந்திரனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறான், ஏண்டா நானே இருந்தா மாதிரி இருந்துன்னு சுவாமியை பார்க்கலான்னு கிளம்பி போறேன், உன்னோட ரிஷி கர்ப்பம் அவெல்லாம் கர்ப்பவாசம் கிடையாது, பார்த்தாக்க பிறந்துடும். என்னடா அது? அங்கே திருப்பி வந்தா சூரியலோகத்துக்கு. சூரிய பகவான் கேட்டாருன்னாப்பா கைலாய முனையா சுவாமி தரிசனம் ஆச்சா சிவ தரிசனம் ஆச்சா? அதை ஏன் கேட்கிறப்பா, ஒரு ரூபம் எடுத்துன்னு போனேன், தேவேந்திரன் பார்த்தான், ஒரு குழந்தை பிறந்ததா மிச்சம், நான் கிளம்பி இங்க வந்துட்டேன்னா. ஸ்திரீ ரூபமா எப்படி எடுத்தேன்னாலாம், அட ஏற்கனவே எடுத்ததா புதுனா. இல்ல நீ காமியாதான்னாலாம் எல்லாம் மாட்டேன் சத்தியம் நானா சூரியன். உடனே ஸ்திரீ ரூபத்தை எடுத்தோன்னா சூரியன் ஆச்சரியம், இவ்வளவு அழகாடானா ஒரு குழந்தை பிறந்துருது. அதான் சுக்ரீவன், வாலி சுக்ரீவன். இவ ரெண்டு பேருக்கும் சாபம், சூரியனுக்கும் சாபம் இந்திரனுக்கும் சாபம். இவ ரெண்டு பேரும் வந்து பூஜை பண்ணா. சூரிய பகவான் இங்க பூஜை பண்றத சுவாமியை பிரதட்சணம் பண்ணி பண்றாரு இங்க. அதனால பாஸ்கரேஸ்வரன் பேரு. தேவேந்திரன் விமானத்தோட கொண்டாந்து வைக்கிறான். இந்திரன் பூஜை பண்ண கஷேத்திரம். சூரிய பகவான் 12 மாசம் பூஜை பண்ணி இன்னும் எனக்கு அனுகிரகம் பண்ணான்னு கோவப்பட ஆரம்பிச்சோன்னா அம்பாள் பார்த்தா, இல்ல நீ ஏன் பாவம் பண்ணிட்டு இருந்திருக்க, உனக்கு என்னடா அவசரம்? சுவாமி சொன்னாரா, நான் கோவப்படலாம், நீ கோவப்பட்டா லோகம் தாங்காதுமா அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய தாடை அப்படியே பிடிச்சுட்டு இருப்ப. குழந்தையெல்லாம் கொஞ்சம் தெரியுமா, அதே மாதிரி நீ கோபப்படப்படாது அப்படின்னு தாடை. இந்த விக்கிரகம் இருக்கு, கஷேத்திரபுராணேஸ்வரர்னு விக்கிரகம் இருக்கு.
இந்த பிரகாரத்துல ஒரு துர்க்கை சன்னதி இருக்கு. ரொம்ப அபூர்வமான ஒரு துர்க்கை, திருப்பங்கி கோலத்தோட ஒரு துர்க்கை. சிரித்த முகம், 8 கரங்கள், கைகள்ல ஆயுதம். இடது கையில பார்த்தேன்னா சின்ன கிளி இருக்கும். சுகபிரம்ம பூஜை பண்ண கஷேத்திரம் வருது. இதுல என்ன கிளி அப்படின்னாக்க, எந்தெந்த தேவதைகளுக்கு கையில ஏதாவது ஒரு பறவைகள் இருந்தால் ரொம்ப சாந்தமா இருக்கும், அவ்வளவு உக்ரமானது. அப்படி அந்த அந்த துர்க்கை பார்த்தேன்னா ரொம்ப ஆச்சரியம். பட்டீஸ்வரத்துல பார்த்திருக்கலாம், இது பெருசா இருப்பா, இங்க சின்னதா இருப்பா திருப்பங்கி கோலத்தோட. இந்த மாதிரி சின்ன சின்ன மூர்த்தங்கள் கவனிக்க வேண்டும். தட்சிண கைலாசம், தட்சிண காசி, வெளியிலே விஸ்வநாதர் இருப்பார். இதெல்லாம் விட பஞ்சபூத சிவலிங்கம் இங்க இருக்கு. ஒரே நேரத்துல பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தா பஞ்சபூத கஷேத்திரம் போன பலன் கிடைச்சு விடுறது. இப்படி எல்லாம் இந்த கஷேத்திரத்துல ஒன்னோட ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு உண்டான ரகசியம். இதெல்லாம் விட அம்பிகை இருக்கா பாருங்க, சாட்சாத் காமாட்சி. Lalitha Sahasranamaத்தினுடைய தியான ஸ்லோகம் எப்படி இருக்கோ அதே மாதிரியே காமாட்சி ரூபமாக ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க போட்டுண்டு கையில புஷ்பத்தை வச்சுட்டு Lalitha Sahasranamaத்தினுடைய 1008 நாமாவளியில எந்த நாமாவளியா நீங்க சொன்னாக்க அந்த நாமாவளியாக அந்த மண்டபமே மாறி போயிடும். அப்பேற்பட்ட மண்டபம் மேல உட்கார்ந்து இருக்கிறவ ஸ்ரீமாத்ரே நமஹா, அம்மா ஸ்ரீ மகாராஜ்னி நமஹா. உட்கார்ந்து இருக்கக்கூடிய கோலமே அப்படிதான் உட்கார்ந்து இருப்பா. அவ உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆசனம், அதுக்கு மேல உட்கார்ந்து இருக்கக்கூடியது அந்த சிம்மாசனத்துல, ராஜ சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கா. எப்படி கற்பனை பண்ணி பார்த்த அந்த அம்மால பார்த்தேன்னாக்கா உண்மையாட்ட நிமிடோத்பன்ன விபண்ட புவனாவல்லி நிமிஷத்துல அனுகிரகம் பண்ணுவா. பரம காருண்ய தேவதை. இங்கதான் அகஸ்தியருக்கு ஹயக்ரீவரனால பிரம்மாண்ட புராணத்துல அதிரகசியமா இருக்கக்கூடிய யாரெல்லாம் ஜபம் பண்றேலோ, யாருக்கெல்லாம் மந்திர சித்தி வேணுமோ, யாரெல்லாம் தேவியை உபாசனை பண்றேலோ, எந்த வழியில போனால் நாம் அம்பாள் கிட்டக்க போக முடியுமோ, ஸ்ரீபுரம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடமாக்கி தரக்கூடிய இடத்துல அகஸ்தியர் தன் கண்ணால பார்த்து ஹயக்ரீவர் மூலமாக உபதேசம் பெற்று ஸ்ரீமாத்ரே அப்படிங்கிற அந்த மகாமந்திரத்தை யாரெல்லாம் திரும்ப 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 ஜபிச்சுன்னு இருக்கேலோ கனவுலாவது பாலா திரிபுர சுந்தரி காட்சி கொடுப்பா பிரத்யட்சமாங்கிறத அனுபவிக்கக்கூடிய அபூர்வமான ஒரு சன்னதி லலிதா திரிபுர சுந்தரியுடைய அற்புதமான சன்னதி. அகஸ்தியர் லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் வாங்கின்றார். அம்பாள் மேல அவர் என்ன தெரியுமா பண்றார்? லலிதா நவரத்ன மாலைய பண்றார். அம்பாள் மேல அப்படியே வாங்கின்றதோ சம்ஸ்கிருதத்துல இருக்கு, நாம தமிழ்ல அம்பாளை கொண்டாடணும் அப்படின்ட்டு அப்படியே போட்டு அப்படியே கொண்டாடுற. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவானதவம் பெற்றும் தெளியார் பிழையல் நிலவம் பெருகும் பிழையே பேச தகுமோ பற்றும் வயிற படைவால் வயிற பகைவர் கமனாக எடுத்தவளே வற்றாத அருள் சுனையே வருவாய் மதாஜயவோ லலிதாம்பிகையே.
அப்படின்னு அம்பாள் அற்புதமா அருட்காட்சி தரக்கூடிய ஆனந்தமான சன்னதி. முதல் கோவில் நமக்கு தரிசனம். ஒரு கோவில் ரெண்டு பாடல் பெற்ற சிவாலயமாறுது. ஆனந்தமா தரிசனம் பண்ணுவோம், பிரதட்சணம் பண்ணுவோம், சுவாமி தரிசனம் பண்ணுவோம். ஹர நம பார்வதி பதஜே.
ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே புவனேஸ்வரி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாக கங்கண நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே. பலவிதமாய் உன்னை ஆடவும் பாடவும், பலவிதமாய் உன்னை ஆடவும் பாடவும், பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதுயன அகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழலென தொடர்ந்த முன்னூல் கொடுமையை நீக்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பக்தேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பக்தேஸ்வரி. துன்ப பூடத்திலிட்டு தூயவனாகி வைத்தாய். தொடர்ந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி.
ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகை.
அன்னையே ஸ்வர்ணாம்பிகை தாயே, அருள் வடிவம் கொண்டவளும் நீயே. அன்னையே ஸ்வர்ணாம்பிகை தாயே, அருள் வடிவம் கொண்டவளும் நீயே. அன்னையே ஸ்வர்ணாம்பிகை தாயே. காஞ்சியில் காமாட்சி, காசியில் விசாலாட்சி, மதுரையில் மீனாட்சி நீ அல்லவோ. காஞ்சியில் காமாட்சி, காசியில் விசாலாட்சி, மதுரையில் மீனாட்சி நீ அல்லவோ. திருமியச்சூரின் லலிதாம்பிகையும் திருக்கடவூரின் அபிராமியும் நீயே. திருமியச்சூரின் லலிதாம்பிகையும் திருக்கடவூரின் அபிராமியும் நீயே. அன்னையே சொர்ணாம்பிகை தாயே, அருள் வடிவம் கொண்டவளும் நீயே. அன்னையே சொர்ணாம்பிகை தாயே. பாரினை காக்கும் பராசக்தி நீயே, பர்வதராஜனின் புத்திரியும் நீயே. பாரினை காக்கும் பராசக்தி நீயே, பர்வதராஜனின் புத்திரியும் நீயே. நின்னருள் வேண்டி உன்னிடம் வந்தால் நிறைவேற்றி அருள்பவளும் நீயே. நின்னருள் வேண்டி உன்னிடம் வந்தால் நிறைவேற்றி அருள்பவளும் நீயே. நிறைவேற்றி அருள்பவளும் நீயே. அன்னையே சொர்ணாம்பிகை தாயே, அருள் வடிவம் கொண்டவளும் நீயே. அன்னையே ஸ்வர்ணாம்பிகை தாயே.
ஜெகஜனனே சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனே சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனே ஜெகஜனனே ஜெகஜனனே. சுகஸ்வரூபிணி மதுரவாணி சுகஸ்வரூபிணி மதுரவாணி சுகஸ்வரூபிணி மதுரவாணி சொக்கநாதர்மனம் மகிழுமினாட்சி சொக்கநாதர்மனம் மகிழுமினாட்சி ஜெகஜனனே சுகபாணி கல்யாணி பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ பஞ்சமி பரமேஸ்வரி வேணுவரம் தர இன்னும் மனோ இல்லையோ வேணுவரம் தர இன்னும் மனோ இல்லையோ வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி ஜெகஜனனி ஜெகஜனனி ஜெகஜனனி.
शत्रुवधू जब शरण में आई, शरणागत पर कृपा करे। भद्रकाली।
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த Deiveega Payanam யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.